இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா இனியாவுக்கு போன் எடுத்து தன்ற பிஸ்னஸில் வந்து எடுத்த ஒரு புது பிளானை பற்றி வந்து சொல்லி கொண்டிருக்கிறார். இதனை அடுத்து வந்து பாக்கியா வந்து கோபியோட வாழ பிடிக்கலைன்னு சொன்னதை நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார் ஈஸ்வரி. பிறகு ஈஸ்வரி ராதிகாவுக்கு போன் எடுத்து எப்படி இருக்கா என்று சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட ராதிகா நீங்கள் போன் எடுப்பீங்க என்று சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து ஈஸ்வரி இப்பவெல்லாம் நான் அடிக்கடி உன்னை பற்றி நினைக்கிறேன்னு ராதிகாவிடம் சொல்கிறார். மேலும் கோபி அப்பா கூட கனவுல வரும்போது உன்னை பற்றி கேட்பாருன்னு சொல்கிறார். பிறகு ராதிகா தான் வேலை விஷயமா சென்னைக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து நாளைக்கு நீ பிரியா இருந்தால் பார்க்கலாமா என்று சொல்லி கேட்கிறார் ஈஸ்வரி.
அதற்கு.
ராதிகாவும் சரி அப்படின்னு சொல்கிறார். பிறகு செல்வி பாக்கியாட்ட போய் என்ன அக்கா சினிமாவில் மட்டும் கூட்டம் வருது, நிஜத்தில் கூட்டத்தையே வந்து காணோம்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து ரெஸ்டாரண்ட்ல வந்து கவுன்சிலர் வந்து பாட்டு பாடி கொண்டிருக்கிறார். அதை பார்த்த சாப்பிட வந்த எல்லாரும் அங்கிருந்து ஓடி போறாங்க. பிறகு நீதிஸ் போதைப் பொருள் யூஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறத பார்த்த இனியா ரொம்பவே பயப்படுறார். இதனை அடுத்து சுதாகரோட மனைவி சுதாகரை பார்த்து நீதிஸ் கல்யாணத்துக்கு பிறகு திருந்திடுவான் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன், ஆனால் அவன் கல்யாணத்துக்கு பிறகு மாறல, எல்லாத்துக்கும் காரணம் இனியாதான்னு சொல்கிறார். அதற்கு சுதாகர் நீதானே அவன் என்ன செய்கிறான் என்று பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.